டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு எம்கேஎம் மாடலுங்க மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க ஆர்சி வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க இன்ஜின் ஆயில் மற்றும் க்ரௌன் ஆயில் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க நாலு டயரும் ஆவரேஜ் ஒரு எழுவத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குங்க பெயிண்ட் டச் அப்பெல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க வண்டியில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு வர வண்டிங்க இந்த மகேந்திரா ஃபைசோன் ஃபைடிஐ பூமி புத்திரா இந்த வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டிரில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிதிரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே